Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ பௌர்ணமி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. என்னடா பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைப்பா, வெள்ளிக்கிழமை வந்து திருக்கார்த்திகை சாமி கும்பிட்டது அது அப்படியே இருந்தது. சனிக்கிழமை இடையில வந்து நான்வெஜ்ஜு, அப்புறம் பதினஞ்சாந்தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பௌர்ணமி இல்லையா, அன்னைக்கு சுத்தப்படுத்திட்டு காட்டுவேன் எப்பயும். இன்றைக்கி வந்து சுத்தப்படுத்துறதுலேருந்தே காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இடையில அந்த ஒரு நாள் தானே, அன்னைக்கு நான்வெஜ் எடுக்காமல் இருக்கலாம்ல அப்படின்னு சில பேருக்கு மனசில் தோணும். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாது எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். நான் ஒரு வருஷமாக கோயிலுக்கு போகல, மாமனார் இறந்துட்டதுனால. நான் போன அக்டோபர்லேருந்து தானே கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு ஒரு விஷயம் வந்து புதுசாக தோணுச்சு. என்ன அப்படின்னு உத்து கவனித்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய கோயில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கோயிலுக்கு உள்ளே இருக்கிற சுவாமிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, தனித்தனியாக குட்டி குட்டியாக வந்து மண்டபம் எடுத்து அவங்களுக்கு முன்னாடி ட்ரே வச்சு அதில் அகல் விளக்கு ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த அகல் விளக்கும் எந்த சாமி முன்னாடியுமே இல்லை. பெரிய பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரே வச்சு அதில் வந்து எல்லா சுவாமிக்கும் சேர்த்து அதில் ஏற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்து அங்கே வந்து விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இதில் நல்ல விஷயம் தானே, அதில் என்ன வந்து உனக்கு இப்போ சொல்ல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்றக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பெரிய ட்ரேலேயே போய் ஏற்றலாம். அதையும் தாண்டி மறுபடியும் அந்த நிலவாசல்கிட்டேயே அவ்வளோ விளக்கையும் ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த மெயின் நிலவாசல்லேருந்தே எண்ணெயெல்லாம் வழியுது. இப்போ குருக்கள்லாம் மேலே ஏறி உள்ளே போகிறப்ப வழுக்கி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு முதல் முதல்ல அதாவது இந்த மாதிரியான ட்ரேயெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி நாம் எல்லாருமே அந்த நில நிலக்கிட்ட அப்புறம் அதுக்கு கீழே அந்த மாதிரி இடங்கள்ல தான் நாமளுமே விளக்கு ஏற்றிருப்போம், இல்லைன்னு மறுக்க முடியாது. அதுக்கப்புறம் ட்ரே வந்துச்சு. இப்போ எல்லா ட்ரேயும் தூக்கிட்டு பெரிய ட்ரேக்கு போகிறப்ப நாமளும் அவங்களோடய சேர்ந்து பயணிக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதில் என்ன இப்போ சொல்ல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விளக்கு ஏற்றிட்டு ஒரு அம்மா அப்போ தான் போகிறாங்க. அந்த கோயிலை வந்து தூய்மைப்படுத்துறதுக்குன்னு அக்காங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு தகடு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து சுருண்டுக்கிட்டு அதில் கைப்பிடி மாதிரி, அதாவது அந்த கொத்து பரோட்டா கொத்துறதுக்கெலாம் ஒரு தகடு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தகடை வச்சு வலிச்சு அந்த டின்னில் அள்ளி போட்டு போயிட்டாங்க. இப்போ அவ்வளோ விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது, பாதி விளக்கு எரியாமல் இருந்தது, சில விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச விளக்குலாம் இருந்தது. அப்போ வந்து ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா. அந்த அம்மா அவங்க ஏற்றின விளக்க வலிச்சு போடுறத அவங்களே பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அதனால் நாம் வந்து இந்த மாதிரி கோயில்களில் மாற்றம் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோடையே சேர்ந்து அவங்க எங்கே வைக்க சொல்கிறாங்களோ அந்த இடத்துல விளக்க வச்சுட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு வாங்க. நான் வந்து உறையூர் வெக்காளியம்மன் கோயில், அப்புறம் வந்து பஞ்சவர்ண சுவாமி கோயில், ரெண்டு கோயில்லையுமே நான் அந்த விஷயத்தை நான் பார்த்தேன். பஞ்சவர்ண சுவாமி கோயிலெல்லாம் வெளியில் வந்துட்டு ஐயன் வந்து தியான நிலையில் உட்காந்துருப்பாங்க, உருவமாகவே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. முடிஞ்சால் கண்டிப்பாக பஞ்சவர்ண சுவாமி கோயிலுக்கு வாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஏற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயும் கூட ஒரு வீடு மாதிரி, அதாவது தகரத்தில் அந்த வீடு ஷேப்பில் அடித்து அதுக்குள்ளே ஏற்றிட்டு இருந்தாங்க.
வெக்காளியம்மன் கோயில்லையும் அப்படி தான், சனீஸ்வரன் பகவானுக்கு அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெரிய ட்ரீ வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு கோயிலில் ஒரு கோயில் தான். ஆனால் வந்து நம்ம யாரையுமே தப்பு சொல்ல முடியாது இல்லைப்பா. அவங்களும் ஏற்றாதீங்க, இங்கே விளக்கு ஏற்றாதீர்கள்னு போட்டால் அங்கே எப்படி ஏற்றுறாங்கன்னு எனக்குமே புரிய மாட்டேங்கிறனால செய்யாதன்னா கண்டிப்பாக நான் செய்ய மாட்டேன். அப்படி மீறி செஞ்சு அதை இழுத்து வலிச்சு போடுற அந்த அக்கா கண்டிப்பாக திட்டிட்டு தான் போவாங்க இல்லையா? அந்த நெகட்டிவ் வைப் நமக்கு எதுக்கு? அடுத்ததாக ஒரு சின்ன விஷயம், நீங்கள் நிறைய பேர் இதை செஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் செய்கிறேன். என்ன செய்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் நிறைய நியூஸ் பேப்பர் இல்லைன்னா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து படித்த பழைய பேப்பர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா சதுர சதுரமாக வந்து கட் பண்ணி அந்த கோயிலில் இப்போல்லாம் வந்து ஒரு கூடை மாதிரி வச்சு அதுக்குள்ளே அந்த பேப்பரெல்லாம் போட்டு வைக்கிறாங்க கத்த கத்தையாக. கோயிலுக்கு உள்ளே போகிறப்போ நான்லாம் ரெண்டு பேப்பர் எடுத்துக்கிட்டே போகிறது இப்போல்லாம். முன்னெல்லாம் வந்து வெளியில் வந்து என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் கா ரூபாய் நோட்லலாம் கூட அப்படியே மடித்து எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட கொட்டிட்டு அப்புறமேட்டு அதை தொடச்சிட்டு அந்த காசெல்லாம் யூஸ் பண்ணுற நாட்கள்லாம் இருந்தது. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மாதிரி பேப்பரை கொண்டு போய் நீங்களும் கட் பண்ணி போடுங்க. பழைய வருட காலண்டர்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் வந்து இப்போ இந்த நியூ இயர் வரப்போகுது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் ஷீட்ஸ் ஏதாவது அந்த கட்டையாக இருந்ததுன்னா அதை அப்படியே கொண்டு போய் போடுங்க. யூஸ் பண்ண கேலண்டர் கூட சில பேர் மடித்து மடித்து வைப்பாங்களா, அது கூட போட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க. ஆனாலுமே யாருக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டு மீந்து போன புது கேலண்டர்ஸே இருக்கும் பாருங்க, எங்கிட்டலாம் நிறைய வந்துடும். இவருக்கு ஆஃபீஸில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க, இவனுக்கு ஸ்கூல்லேருந்து கொடுத்து விடுவாங்க, அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து வரும். நாம் திருப்பி அதை கொடுத்தாலுமே நிறைய கேலண்டர் மீந்து போயிடும். அந்த மாதிரி புது பேப்பராக புது கேலண்டர் ஷீட்டாக கொண்டு போய் போடுங்க கோயில் அப்படிங்கிறதுனால. என்னடா இப்போ இதெல்லாம் சொல்லிகிட்ருக்க அப்படின்னா, இந்த மக்கள் வந்து படுற பாடு நான் உட்பட சாமி கும்பிட்றப்போ எதை பிடிக்கிறது எதை விடுறது அப்படின்னே தெரியாமல் தவிச்சிக்கிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி தெரியுது. நல்லா ரெண்டு கையையும் குமிச்சி சாமியை வந்து நோக்கி வேண்டுறதுங்கிறப்ப நம்ம கையில் என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் எண்ணெய் இருக்கும், ஒரு பக்கம் அகல் விளக்கு, தீப்பெட்டி, திரி அது ஒரு பக்கம் இருக்கும். அப்புறம் பூவுக்குன்னு ஒரு கேரி பேகு. இன்னும் கொஞ்சம் தாண்டி போனோம் அப்படின்னா அர்ச்சனை பண்ணுறோன்னா தேங்காய் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அது உள்ள ஒரு கேரி பேகு. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லா ஒரு பெரிய பையாக கோயிலுக்குன்னே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் அள்ளி போட்டு எதுவும் எதோடையும் கலக்காத மாதிரி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி ஒரு பேக்கை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ தான் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா ரெண்டு கையையும் கூப்பி சாமி கும்பிடவே முடிய மாட்டேங்குது. ஒத்த கையை வச்சுட்டு வணக்கம் சார் அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு கையை மட்டும் காட்டிட்டு போவாங்க இப்போ குவார்ட்டர்ஸ்லலாம். அந்த மாதிரி ஒத்த கையில் சாமி கும்பிட வேண்டியிருக்கு. இல்லை ஒரு கையை குமிச்சிட்டு இன்னொரு கையை வந்து அரை கையாக வந்து குமிச்சிக்கிட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ இப்போ எல்லாத்தையும் அள்ளி ஒரு பையில் போட்டு அதை கையில் மாட்டிட்டு நல்லா ரெண்டு கையையும் குமிச்சி அம்மா என்னைய காப்பாற்று, ஐயா எங்களைய காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் சாமி கும்பிட்ற மாதிரி எனக்கு இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அனுபவம் உண்டு யோசித்து பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, எனக்கு தோணுன விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் எடுத்துகிட்டு போங்க. என்ன அப்படின்னா துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது கோயிலுக்குன்னு எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றப்பயே துணி யூஸ் பண்ணுறோன்னா எவ்வளோ சுத்தபத்தமாக வச்சுருப்போம். கோயிலுக்குன்னு இன்னும் கொஞ்சம் ஒரு டவல் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அந்த கையை வந்து அப்படியே தீப்பெட்டியை தொடுறது, அது எரியாமல் அதை வந்து உரசிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நானும் பார்த்துருக்கேன். அப்புறம் சில சமயம் போடா அப்படின்னு சொல்லிட்டு துணி ட்ரெஸ்ஸுலேயே தொடச்சிடுறது. அது மாதிரி இல்லாமல் துணி ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு லஞ்ச் பேக் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அந்த சைடில் வந்து அந்த துணியை நான் வச்சுக்குவேன். நான் என்னோடய வந்து கோயில் பேக்கை வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா பேப்பர் சொல்லிட்டேன்னா அடுத்து வந்து ஒரு கேரி பேக் எடுத்துக்கோங்க. கேரி பேக்னால் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் ஒழிப்போம் அப்படின்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு காட்டன் கேரி பேக் வந்து எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா பிரசாதம் வாங்குகிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை வாங்கி அழகாக தனியாக ஒரு பையில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வாங்க. போட்டு ஒன்றோட ஒன்றா போட்டு குழப்பி என்ன எதில் இருக்குன்னே தெரியாமல் இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்மளை மேலேயும் கீழேயும் பார்க்குறானுங்க, இது பிரசாதமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ இது நடந்துச்சு அப்படின்னா அன்னாபிஷேகத்துக்கு. நான் எப்பயுமே நான் நிற்க மாட்டேன், ஒடியாந்துருவேன். ஏன் அப்படின்னா அது என்னமோ எனக்கு நின்று வாங்குறதுக்கு பொறுமை இருக்க மாட்டேங்குது. ஆனால் அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதுனால அந்த ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்களோ, ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்குமோ அப்படிங்கிற மாதிரி போய் நின்று வாங்கினேன். அப்போ பொங்கலும் சுண்டலும் கலந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து ட்ரே வச்சுருக்க மாதிரி நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் கோயிலில் என்ன பார்த்தேன்னா பெரிய பெரிய கண்ணாடி பாக்ஸ்க்குள்ளே ஒரு அணையா தீபம் மாதிரி வச்சு அதுக்குள்ளே வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அதை காணும், என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ அந்த ட்ரே ட்ரேயில் கூட நான் நான் போனேன் அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த எரிஞ்ச விளக்கெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் அடுத்து வைக்கிறவங்களுக்கு ஸ்பேஸை உருவாக்கி கொடுத்துட்டு வருவேன். நான் வைக்கிறதுக்கும் இடம் வேணும் இல்லையா? அப்போ வந்து சுத்தப்படுத்துகிறப்போ சுற்றி இருக்கிற அந்த விளக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டு வருவேன். எனக்கு என்னமோ கோயில் நிர்வாகம் எடுத்த முடிவு நல்லா தான் இருக்குது. மக்கள் மனம்தான் மாறணும். ஏன்னா ஒரு ஒரு சாமிக்கு முன்னாடி ஏற்றினா தான் தீபம் அவங்களுக்கு போய் சென்றடையும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கோயில் கோயில் நிர்வாகத்தோடு நாமளும் ஒத்துழைப்பு கொடுப்போம். அவ்வளோதான்ப்பா. இந்த குட்டி விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ. எப்பயும் நம்ம வெள்ளருக்கு விநாயகருக்கு புதுசாக மஞ்சள் சாத்துவோம் இல்லைங்களா, அதுதான் பண்ணேன். அப்புறம் என்னுடைய பௌர்ணமி வழிபாடுங்கிறது சுவாமியையும் அம்பாளையும் நோக்கி தான். வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடெல்லாம் இப்போ நான் எடுத்து செஞ்சது தான். ஏன்னா வெள்ளருக்கு விநாயகர் வெகு நாளாக வந்து வெறுமனை தான் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் வெள்ளருக்கு விநாயகருக்கு வந்து மஞ்சள் சாத்தி வழிபடுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எங்கள் அக்கா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் பௌர்ணமி எப்போ இதை வந்து செய்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.